Kuladeivam தெரியல, நாங்க வெளிநாடு போயிட்டோம், எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேர் இப்ப தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடுறவங்களுக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் பண்ணா குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும்?
இதுதான் வெளிநாட்டிலேருந்து என்ன அதிக கேள்வி கேட்குறது இதுதான்.
ம்.
வெளிநாட்டிலேருந்து என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து ஜெர்மன் வந்துட்டோம், ஜப்பான் எங்கேயோ நாங்கள் வந்து யூஎஸ்ஏ வந்துட்டோம், வெளிநாடுகளில் இருக்கோம். ஆனால் எங்கள் குலதெய்வத்தோடைய இது பார்க்கணுன்னு நைட்டு கனவுல எனக்கு வந்தது. அப்போ நான் வந்து உங்களுடைய இது பார்க்கும்போது நீங்கள் பேசின பேச்சை பார்த்துட்டு உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறேன், என் குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னும்போது நாங்கள் என்ன செய்வோம்னாக்க, அந்த குலதெய்வம் அஞ்சுக்குடைய கிரகத்தோடு மாந்தியா, சனியா, ராகுவா, எந்த துஷ்ட கிரகங்கள் அங்கே சேர்ந்துருக்கோ அதை பொறுத்து அது எந்த படுகை ஓரத்தில் இருக்கா, இல்லை நல்ல நீர்நிலை ஓரத்தில் இருக்குதா, இல்லை மரத்தடியில் இருக்குதா, அது எந்த லொக்கேஷனில் இருக்குது, அது உங்கள் கனவுல எந்த ரூபத்தில் வந்துச்சுன்னு வரையும் நான் எடுத்து சொல்லுவேன்.
ம். ஓ! ஓகே.
ஆ அந்த ரூபத்தில் சின்ன குழந்தையா வந்ததா, பெரிய குழந்தையா வந்ததா, இல்லை ஆணாக வந்ததா, பெண்ணாக வந்தா, அந்த கனவுல வந்து எப்படி முருகனாக வந்ததா, விநாயகராக வந்ததா, இல்லை காளி மாதிரி வந்ததா, துஷ்ட தேவதைகள் வந்ததா, எல்லை தேவதையாக வந்ததா, இதெல்லாம் அக்கு வேற ஆணு வேற பிரித்து அவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது அதுக்கு அங்கே அடையாளம் சொல்லணும்.
ஆ. ம். ம்.